ஹாய்ங்க, இன்றைக்கி நாங்கள் டேஸ்டியான ப்ரான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்காக துபாய் ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக ப்ரான் வாங்கினோங்க. அங்கே ப்ரான் வாங்கிட்டு வந்து ப்ரான் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து கல்லுப்பு மஞ்சள் போட்டு தரவாக கழுவி வச்சுட்டோம். இப்போ அந்த ப்ரானில் மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. அந்த ப்ரானுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுலேயே சால்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரானுக்கு எவ்வளோ வேணுமோ அது போட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ பெரிய கடாயில் ஆயில் ஊற்றி 2 பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கி வச்சுக்கோங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டு அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, முந்திரி, பெரிய வெங்காயம் 2 பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தனி பாத்திரத்தில் தண்ணி வச்சுங்க. அதில் சால்ட்டு கொஞ்சம் போட்டு புதினா கொத்தமல்லி தழை போட்டு ஊறின பாஸ்மதி ரைஸ் அதில் போட்டுருங்க. நல்லா குக் ஆகட்டும், 75% குக் ஆகட்டும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் அது ரெண்டு மட்டும் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டால் நல்லா கலர் பிடிக்குங்க. அதுக்காக தான் எண்ணெயில் போடுறோம். இது நல்லா வணங்கினோடனே கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் அதுலேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆயிலில் ஃப்ரை பண்ணால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட வந்து பெரிய தக்காளி ஒரு தக்காளி ஒன்று அரிஞ்சு அதிலேயே போட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளி நல்லா வேகட்டுங்க. வெந்தோடனே 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்மதி அரிசி 3/4% வெந்துருச்சு. இப்போ இந்த கிரேவி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச ப்ரான் அந்த அரிசி அந்த கிரேவி மேலேயே போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வெறும் 1 மினிட் மட்டும் ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேண்டாம், ப்ரான் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்மதி ரைஸை வடிச்சிட்டுங்க. அந்த பாஸ்மதி ரைஸை நம்ம அந்த ப்ரான் மேலே போட்டுடலாம். ரைஸை மிக்ஸ் பண்ண வேண்டாங்க, அரிசியெல்லாம் உடஞ்சிரும். இப்போ ஒரு பெரிய தோசை தவா மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் நம்ம ஸ்டார்டிங்கில் வணக்கி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில், அந்த வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா இதெல்லாம் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் குங்குமப்பூ சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுங்க. அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. போட்டுக்கலாம். அது உங்கள் ஆப்ஷனல் தாங்க. இது வந்து வடித்து வச்ச அரிசி தண்ணிங்க. சூடு அரிசி தண்ணி ஒரு கிளாஸ் அது மேலே ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா சீல் பண்ணி மூடி வச்சுட்டுங்க. வெயிட்டான பாத்திரத்தை மேலே வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசியும் ப்ரானும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் இதுக்கு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுட சுட ப்ரான் பிரியாணி தயார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks.